கார்த்திகை மாத சிறப்புகள். கார்த்திகை மாதத்திற்கு மற்ற எந்த மாதத்திற்கும் இல்லாத அளவிற்கு பல தனிச்சிறப்புகள் உள்ளது. இந்த மாதத்தில் மட்டும்தான் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அளவில்லாத பலன்கள் கிடைக்கும். வீடு, கோவில் என எங்கு தீபம் ஏற்றினாலும் அவர்களின் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் என்பது நம்பிக்கை. கார்த்திகை மாதம் என்று சொன்னாலே கார்த்திகை தீப திருவிழாவும் கார்த்திகை மாத தொடக்கத்திலேயே சரணகோஷம் சொல்லி சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை போட்டு கடுங்குளிரில் விரதம் இருக்கும் ஐயப்ப பக்தர்களும் நினைவுக்கு வருவார்கள். கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீபம், சோமவார விரதம், உமாமகேஸ்வர விரதம், கார்த்திகை ஞாயிறு விரதம், கார்த்திகை விரதம், விநாயகர் சஷ்டி விரதம், முடவன் முழுக்கு, கார்த்திகை மாத வளர்பிறை துவாதசி, ஏகாதசி என பல முக்கியமான விரத நாட்கள் உள்ளன. கார்த்திகை மாத பிறப்பன்று முடவன் முழுக்கு என்ற உற்சவம் நடத்தப்படும். அதாவது ஐப்பசி மாதத்தில் காவிரியில் நீராடினால் கங்கையில் நீராடிய புண்ணிய பலன் கிடைக்கும். பாவங்கள் தீரும், கஷ்டங்கள் நீங்கி புதிய வாழ்க்கை துவங்கும் என்பது ஐதீகம். இப்படி ஐப்பசி மாதத்தில் துலா ஸ்நானம் செய்ய முடியாதவர்கள் கார்த்திகை முதல் நாளில் புனித நதிகளில் நீராடினால் ஐப்பசி மாதம் முழுவதும் துலா ஸ்நானம் செய்த பலன் கிடைக்கும். கார்த்திகை மாதத்தில் சிவபெருமானை வேண்டி விரதம் இருந்தால் நினைத்தது நடக்கும். கார்த்திகை மாதத்தின் முப்பது நாட்களும் அதிகாலையில் எழுந்து நீராடி சிவபெருமானையும் பெருமாளையும் தீபம் ஏற்றி வழிபட்டால் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். கார்த்திகை மாதத்தில் வரும் சோமவாரங்களில் சிவனுக்கு சங்காபிஷேகம் நடக்கும். அந்த நாட்களில் விரதமிருந்து சிவனை வழிபட்டால் பாவங்கள், நோய்கள் நீங்கும். கார்த்திகை சோமவாரத்தில், அதாவது திங்கட்கிழமையில் நடக்கும் சங்காபிஷேகத்திற்கும் மற்ற அபிஷேகங்களுக்கும் தேவையான பொருட்கள் வாங்கி கொடுத்தால் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். கார்த்திகை மாதத்தில் வரும் ஞாயிற்றுக்கிழமைகளில் உமாமகேஸ்வர விரதம் இருந்தால் தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். கார்த்திகை மாதத்தில் சிவலிங்கத்திற்கு நெய்யால் அபிஷேகம் செய்து வில்வம் மற்றும் மறிக்கொழுந்தால் அர்ச்சனை செய்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். கார்த்திகை மாதத்தில் தினமும் சூரிய உதயத்தில் நீராடினால் அனைத்து புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடிய பலன் கிடைக்கும். பெருமாளை கார்த்திகை மாதத்தில் அர்ச்சனை செய்து வழிபட்டால் மோட்சம் கிடைக்கும். துளசியால் அர்ச்சனை செய்தால் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். கார்த்திகை மாதத்தில் விளக்கு தானம் செய்தால் பிரம்மகத்தி உள்ளிட்ட அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். கார்த்திகை மாதத்தில் கோவில்களிலும் வீடுகளிலும் காலை மாலை இரு வேளைகளிலும் விளக்கேற்றி வைத்தால் ஒளிமயமான வாழ்க்கை அமையும். கார்த்திகை மாதத்தில் தினமும் வீட்டில் விளக்கேற்ற முடியாதவர்கள் துவாதசி, சதுர்த்தி, பௌர்ணமி நாட்களில் கண்டிப்பாக தீபம் ஏற்ற வேண்டும். கார்த்திகை மாதத்தில் முருகப்பெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செய்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
கார்த்திகை மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரத்தில் முருகன் கோவிலில் தீபம் ஏற்றி வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். கார்த்திகை மாதத்தில் மது, மாமிசம் முதலானவைகளை ஒழித்து விரதம் அனுஷ்டிப்பவர்கள் சகல பாவங்களிலிருந்தும் விடுபட்டு விஷ்ணு பாதத்தை அடைவார்கள். கார்த்திகை மாதத்தில் மாமிச ஆகாரத்தை கைவிடாதவர்கள் புழு பூச்சிகளாய் பிறவி எடுப்பார்கள் என்று பத்ம புராணம் கூறுகின்றது. கார்த்திகை பௌர்ணமி அன்று பூமிக்கு மிக அருகில் சந்திரன் வருகிறது. அன்றைய தினம் சிவசக்தி சமேதராய் பூமிக்கு மிக அருகே வந்து இறைவனும் இறைவியும் அருள்பாலிக்கின்றனர். கார்த்திகை பௌர்ணமி அன்று கிரிவலம் வருவது மிகவும் சிறப்பிக்கப்படுகின்றது. கார்த்திகையில் கிரிவலம் வரும்பொழுது மழை பெய்ய நேரிட்டால் அந்த மழையில் நனைந்தால் தேவர்களின் ஆசி கிட்டும். திருவண்ணாமலையை கார்த்திகை பௌர்ணமி அன்று தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் வலம் வந்திருக்கின்றார்கள். இந்திரன், வருணன், வாயு, குபேரன், யமன் ஆகியோரும் வலம் வந்திருக்கிறார்கள். மகாவிஷ்ணு மகாலட்சுமியுடன் வலம் வந்திருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. கார்த்திகை ஞாயிறு மிகவும் போற்றப்படுகின்றது. இதனால் யமவாதனை, யம பயம் நீங்கும். தீப திருநாளன்று கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றினால் கஷ்டங்கள் விலகும். மேற்கு திசை நோக்கி ஏற்றினால் கடன் தொல்லை நீங்கும். நவகிரக மூர்த்திகள் விரதம் அனுஷ்டித்து வரம் பெற்ற கார்த்திகை ஞாயிறு விரதத்தை முதல் ஞாயிறு தொடங்கி பன்னிரண்டு வாரங்கள் கடைபிடித்தால் நவகிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கி சிவசக்தியின் பேரருள் கிடைக்கும். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த கார்த்திகை மாதத்தில் நாமும் இறை வழிபாட்டை மேற்கொண்டு வாழ்வில் வளம் பெறுவோமாக. ஓம் நம சிவாய. சிவாய நமவோ.